NextGen நேயர்கள் அனைவருக்கும் வாழ்க வளமுடன். நான் உங்கள் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. குரோதி வருடம் ஐப்பசி மாதம் 4ஆம் தேதி முதல் தை மாதம் 8ஆம் தேதி வரை இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி, பட் செவ்வாயினுடைய வக்ரம். ஆமாம், செவ்வாயினுடைய பெயர்ச்சி பார்த்தோம் அப்படின்னா 20/10/2024 ஞாயிற்றுக்கிழமை மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு இந்த செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். ஆமா, கடகத்துல செவ்வாய் பகவான் நீச்சம் பெறுகிறார் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். பட் இந்த கடகத்துல நீச்சம் பெற்றாலும் இந்த செவ்வாயானவர் 7/12/2024 முதல் 21/1/2025 வரை வக்ரமாகிறார். இந்த ரெண்டு விதமான பாவக பலன்களை இந்த செவ்வாய் இப்பொழுது வெளிப்படுத்துகிறார். ஆமா, ஒரு நீச்ச கிரகத்தினுடைய பலாபலன் என்ன செய்ய போகிறது, அந்த நீச்ச கிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் வக்கரம் அடைந்தால் என்ன செய்ய போகிறது, இதுதான் நம்ம பார்க்க போற பலனுடைய விவரம். இதுதான் விஷயம். பட் இந்த செவ்வாய் பகவான் நீச்ச பார்வை, வக்ர பார்வை ரெண்டு ஆப்ஷன்ல உங்களுக்கு பலன் கொடுக்க போறாங்க. முதல்ல ஏனைய கிரகங்களில் ஆற்றல் அதிகமான கிரகம் செவ்வாய் பகவான். அதீத வீரம், அதீத தைரியம், போர்க்களம், இரத்தக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய பாவக அமைப்பு. பட் இந்த செவ்வாய் நீச்சம் அடைகிறார் அப்படின்னா ஒரு வேகமாக ஒரு இருக்கு செயல்படக்கூடிய ஒருத்தர் அமைதியா இருந்தா என்ன சூழ்நிலை உருவாகும்? எல்லாருக்குமே சந்தேகம் வந்துடாதா? ஒருத்தர் சரசரன்னு வேலை செஞ்சுட்டு இருக்கார், வேகமா ஓடின்னு இருக்கார், டக்குன்னு ஒரு 10 நாள் ரெஸ்ட்ல இருக்கார் அப்படின்னா என்ன சொல்லுவோம்? என்ன சார் ஆச்சு, உடம்பு ஏதாவது ப்ராப்ளமா, இல்லை வேற ஏதாவது மனசு ப்ராப்ளமா, இல்லை நம்ம கேட்போம் இல்லையா? அந்த மாதிரி அதிவேகமான ஒரு கிரகம் இந்த செவ்வாய். அவர் ஏதோ ஒரு வேகத்தடை கொஞ்சம் வருது, கொஞ்சம் ஸ்லோ பண்றாங்க. பட் என்ன மாதிரியான பலன்கள் 12 ராசிக்கு நடக்க போகிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை தாண்டி எந்த காரியங்களில் இந்த 12 ராசியினர் பாதுகாப்பாக இருக்கணும், எதனாலெல்லாம் பிரச்சனை வரப்போகுது, பட் இந்த பிரச்சனையை பாதுகாத்துக்கிறதுக்கு உண்டான சூழல் உங்க ஜாதகத்துல இருக்கா, பட் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகள் என்ன, அந்தர சூட்சுமங்கள் என்ன, பட் இப்ப செவ்வாய்க்கும் ஏற்கனவே ஜனனகால இருக்கக்கூடிய செவ்வாய்க்கும் 6, 8, 12 ஏதாவது தொடர்பு இருக்கா அப்படின்ற ஒரு விவரத்தெல்லாம் தெரிஞ்சாதான் உங்களுடைய முழு பலனை நீங்க அறிஞ்சிக்க முடியும். பட் இந்த செவ்வாயினுடைய பயிற்சி காலபுருஷ தத்துவப்படி நம்ம சொல்லக்கூடிய இந்த பலனாகப்பட்டது ஒரு 65% உங்களுடைய ஜாதகத்துக்கு வேலை செய்யும். பட் மீதி இருக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய சுய ஜாதகத்தை தெரிஞ்சு முழு பலனை நீங்க தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள என்னுடைய வாட்ஸ்அப் குழுக்கு தனிப்பட்ட முறையில் மெசேஜ் அனுப்பி கட்டணம் செலுத்தி உங்களுடைய ஹாரோஸ்கோப் நீங்க பார்த்துக்கலாம். ஒரு தெளிவான நிலை உங்களுக்கு கிடைக்கும்.
பட் இந்த செவ்வாயினுடைய சேட்டைகள் அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே செவ்வாயினாலே ரொம்ப ரொம்ப கொஞ்சம் பயம்தான். ஆனால் செவ்வாய் வலுத்திருக்கிறவங்க பெரிய பெரிய சாதனைகள் படைக்கிறாங்க, பல வரலாறுகளில் இடம் பிடிக்கிறாங்க, பட் வீரதீர விளையாட்டுகளில் ஜெயிக்கிறாங்க. இப்போ செவ்வாய் நீச்சம் அடைகிறதுனால வரக்கூடிய இந்த பலன்களை நம்ம இப்போ பார்க்கலாம். ஆற்றல் மிகுந்த மகர ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு சுகாதிபதி மற்றும் லாபாதிபதியான செவ்வாய் பகவான் சமசப்த பாகத்தில் நீச்சம் அடைகிறார். பட் வக்ரமும் அடைகிறார். பட் ஒரு லாபாதிபதி வக்ரம் அடைவதும் நீசமாகிறதும் சிறப்பா சிறப்பில்லையே அப்படின்னு எடுத்துக்கலாமா? பட் சுகாதிபதி தன்னுடைய வாழ்க்கையினுடைய சுற்றுச்சூழல், வண்டி வாகன வீடு மனைகளுக்கு உண்டான அதிபதி நீச்சம் அடைகிறாரே, இது சாதகமா சாதகம் இல்லையா அப்படின்னு எடுத்துக்கலாமா அப்படின்ற யோசனையில் நம்ம இருக்கிறச்ச, பட் ஏழுக்குரியவன் நமக்கு நேர் எதிரி, கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு எதிரி, வாடிக்கையாளர்கள், பட் ஷேர் மார்க்கெட், பட் எல்லாமே சுருக்கக்கூடிய விற்பனை பண்ணக்கூடிய இடம் ஏழாம் இடம். அப்போ அந்த பாவகத்தில் ஒரு பாவக கிரகம் போயிட்டு நீச்சம் அடைகிறது, வக்கரம் அடைகிறது, இதெல்லாம் நம்மளை எங்கே கொண்டு போய் விட போகுதோ? ஏற்கனவே நம்மளுக்கு நிறைய நெருடல்கள், இடைஞ்சல்கள் எல்லாமே இருக்குது. இந்த 94 நாட்கள் நாம் என்ன பண்ணலாம், எந்தெந்த விஷயத்தில் பாதுகாப்பாக இருக்கலாம் அப்படின்ற ஒரு கைட்னஸ் தான் உங்களுக்கு இந்த வீடியோ சமர்ப்பணம். பட் இந்த மகர ராசிக்கு முதல்ல பாதிப்படைகிறது உங்களுடைய எதிரிகள் நேரடியாக வந்து உங்களை தாக்கம் பண்ணுவார்கள். ஆமாம், ஏன்னா மறைமுக எதிரி யார் என்ன பண்ணான்னே தெரியாத காலகட்டத்தில் இன்னைக்கு நேரடியான எதிரிகள், நீங்களா போயிட்டு ஒரு வாண்டடாக ஒரு எதிரிகிட்ட நேரடியாக தாக்கல்கள் மோதல்கள் உருவாவதற்குண்டான சூழ்நிலைகள் இருக்கும். ஃபேஸ் டு ஃபேஸ் நீயா நானா பார்த்துக்கலாம் வா. பின்புறத்திலிருந்து பேசியவங்களெல்லாம் நமக்கு முன்னாடி வந்து வாதம் செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் இப்போ நடக்க போகிறது. ஆமாம், தேவையில்லாத நமக்கு தேவையே இல்லாத விஷயத்தில் நாம் போய் வாண்டடாக ஒரு விஷயத்தை போய் மாட்ட போகிறோம். பட் மகர ராசியில் இருக்கக்கூடிய மூத்த பெண்கள் மூத்த பையன்கள் மிக மிக கவனமாக இருக்கணும். தலை சார்ந்த பிரச்சனைகள் உருவாகும். வண்டி வாகனங்கள்லாம் போகும்போது ஹெல்மெட் போட்டுன்னு போகணும். பாதுகாப்பு கவசம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த காலகட்டத்தில் பார்க்கணும். ஆமாம் ஆமாம், தலை வாசலில் வந்து சரியான பிரச்சனைகள் இருக்கா? சரியான இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு வாசல் வைக்கிறீங்க, வீடு மனை வாசல் முறைப்படி தலை வாசல் வைக்கிறீங்க, ராஜநிலை வைக்கிறீங்க அப்படின்னா அந்த வாசல்லாம் சரியான இடத்துல வைக்கிறோமா, வீடு வைக்கக்கூடிய அளவுகளை சரியாக வைக்கிறோமா அப்படின்றத ஒன்றுக்கு மேற்பட்ட முறை கவனித்து சரி பண்ணிட்டு வைங்க. இந்த காலத்தில் தவறுகள் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ரைட். அடுத்த விஷயம் என்னென்னா, உங்களுடைய குடும்பத்தில் இன்னொருத்தருடைய சூழ்ச்சிகள், இன்னொருத்தருடைய உள்ள வந்து பேசுறது, இது எல்லாமே உங்கள் குடும்ப உறவுகளில் விரிசல்கள் உருவாகிறதுக்கு உண்டான சூழ்நிலை. கணவன் மனைவிகளுக்குள்ள வாதங்கள் வருது, பேச்சுக்கள் வருதுன்னா அவங்களே தான் பேசி சமாளித்து சீர்படுத்திக்கணும்.
அதில் வந்து ஒரு மாமனாருடைய தலைப்பாடு, தகப்பனாருடைய தலைப்பாடு, நண்பருடைய தலையீடுகள்லாம் இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகள் வேறு விதமான கோணத்தை திசை திருப்பிவிடும், வாழ்க்கையே சூன்யமாக்கிவிடும். பட் எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு பிரச்சனைக்குரியவரும் பிரச்சனை செய்கிறவரும் உட்கார்ந்து பேசி தீர்த்தால் சுமூகமாக முன்னிடும். இது கோர்ட்டு வம்பு வழக்குகள்லாம் போயிட்டு நீண்ட நாள் தெளிவில்லாத நிலை, தன்னுடைய வாழ்க்கையை வீணா போச்சுன்ற மாதிரி அல்லல் பட்டவங்களாம் இங்கே 1008 கோடி பேர் இருக்கா. தினம் தினம் கோர்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் பிரச்சனையோடு வந்து நிற்கிறான்ற விஷயம் தெரிஞ்சிடும் உங்களுக்கு. பட் இதுக்கெல்லாம் தீர்வு என்னென்னா சமாதானம், பேச்சு, ஈகோ. இந்த ஈகோவெல்லாம் விட்டு கொடுக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாண முறையில் ஒருத்தர் யாராவது ஒருத்தவங்க அடங்கி போகணும், ஏறி வந்தால் கூட அப்போவே தானாகவே புரிஞ்சுக்கின்னு அந்த பிரச்சனை சரியாயிடுன்றது தான் உண்மையான ரிசல்ட்டு. பட் இந்த பிரச்சனைகள் எல்லாம் வாதங்கள் முற்றும். முதல் விஷயம் ஆர்குமெண்ட் வந்து போகக்கூடாது. பட் பொருளாதார முடக்கம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை கிடைக்கும். பட் விவாத போக்கு உருவாகும். பட் வாக்குவாதங்களில் ஈடுபடக்கூடாது, முதல் விஷயம். பட் கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவது என்பது கடினமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் வாக்கு கொடுக்கும்போது சிந்தித்து செயலாற்றி கொடுக்கணும். பட் இல்லைன்னா எதுவுமே பேசாமல் மௌனமாக இருந்துறது சிறப்பு. இந்த காலகட்டத்தில் ரொம்ப அமைதியாகவே இருந்துடணும். எதுக்கும் எந்த பிரச்சனைக்கும் நம்ம தலையீடு பண்ணாமல் இருக்கணும். ஆனால் கிரகங்கள் அதை விடாது, நம்ம உருவாக்கத்தான் செய்யும். பட் ரெண்டாவது விஷயம் என்னென்னா தொழில் ரீதியான மாற்றங்கள் உருவாகும். தொழில் கண்டிப்பாக இடம் மாறும். தொழிலில் ஏதோ ஒரு புதுசாக ஒரு உள்ள ஒன்று வரும், ஏதோ ஒரு புது தொழில் ஒன்று உள்ள வரும். பட் இவ்வளோ காலம் நீங்கள் செஞ்சு இருக்கக்கூடிய தொழிலையே வேறு பரிமாண முறையில் மாற்றத்துக்கு உண்டான சூழ்நிலைலாம் உருவாகும். பட் இது நல்லதா கெட்டதா அப்படின்றதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தினுடைய பரிசீலனை ரொம்ப ரொம்ப முக்கியம். பட் தொழில் மாறும் கண்டிப்பாக, அதை மாற்றினா நல்லதா அப்படின்றதான் பார்க்கணும், வேற ஒன்றும் கிடையாது. ஆனால் மாறாமலாம் போகாது, மாறிடும். பட் கர்மஸ்தானம் செயல்படுறதுனால குடும்பத்தில் யாருக்கா ஒருத்தருக்கு கர்ம வயசானவங்களாம் இருக்கிறாங்க அப்படின்னா கவலைக்கிடம் உருவாவதற்குண்டான சூழ்நிலை நடக்கும், இதுவும் நடக்கும். பட் ஏன்னா இந்த காரியங்கள் நடைபெறணும் தானே இந்த கிரகங்கள்லாம் வருது, அங்கங்கே கோச்சார ரீதியாக பிரவேசிக்குது. அப்போ அந்த காரியம் நடைபெறணும்ல நம்மளுக்கு. பட் இந்த மகர ராசிக்கு கண்டிப்பாக தன்னுடைய சுய அறிவுகள் எங்கோ ஒரு இடத்தில் மழுங்குகின்றன. இந்த காலகட்டத்தில் புத்தி வேலை செய்யாதுன்னு சொல்லுவா இல்லையா, அந்த மாதிரி ஒரு சூழல் இப்போ உருவாக போகுது. பட் குடும்ப பாதிப்புகள், பண வரவுகள் தடை, வாக்கு தடை, இதெல்லாம் நடைபெறும். பாதுகாப்பாக இருக்கணும். இது இந்த மாதிரி மைனஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கின்னு நீங்கள் பாசிட்டிவாக செயல்படுங்க. அதெல்லாம் கவனமாக இருக்கலாம் இல்லையா? அதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கு முதல்ல. பட் மகர ராசியின் இந்த செவ்வாயினுடைய தாக்கத்திலிருந்து தன்னை பாதுகாத்து கொள்ள நரசிம்மருடைய வழிபாடு மிகப்பெரிய ஒரு அனுகூலம் உங்களுக்கு கிடைக்கும். ஆமாம், சனிக்கிழமை தோறும் ஒரு பெருமாள் ஆலயத்தில் போயிட்டு அந்த நரசிம்மருடைய வழிபாடு பண்ணுங்க. மிகப்பெரிய ஒரு வளமை அப்படி என்ன அப்படின்னா, உடல் வேறு முகம் வேறு, மனித வடிவ முகமில்லாத தெய்வங்களுக்கு எல்லாமே மிகப்பெரிய அலாவித சக்திகள் உண்டு அப்படின்னு தான் சாஸ்திரங்கள் சொல்லுது. அதனால தான் இந்த வராகி அம்பாள், பட் இந்த பன்றி அவதாரம் கொள்ள பெருமாள், பட் அதனுடைய வழியில் வரக்கூடிய இந்த நரசிம்மர் பெருமாள். அப்போ நரசிம்மர், இந்த நரசிம்மருடைய வழிபாடு இந்த மகர ராசிக்கு இந்த செவ்வாயினுடைய வீரியத்தையும் தாக்கத்தையும் குறைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பட் இந்த மகர ராசினுக்கு இந்த செவ்வாயினால் எவ்வித பாதகமும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் வணங்கக்கூடிய உமையவள் அம்பாள் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி தாயை கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க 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 வாழ்க.